அந்த அளவுக்கு தமிழ்ல உள்ளதாகிய ஒரு மதிப்பு நம்ம காண்பிச்சிருக்கிறோம். ஆனால் வேதத்தை காப்பாத்தணும். பிராமணாளுக்கும் உபதேசம் பண்றோம். பிராமணால் யாருனால் எப்படி வேதத்தை அவன் ரட்சிக்கணும். அசம்ஸ்கிருத சரீரஸ்ய ததா பிராகிருத பாஷிண சந்தியாவந்தனஹீனஸ்ய பிராமணத்துவம் வினஷ்யதி. சம்ஸ்காரம் உபநயனாதி சம்ஸ்காரம். ஜாத பிராமண ஜென்மம்னா கர்ப்பாதானத்திலே இருந்து தயாராக. கர்ப்பாதானம் ஸ்திரீ சம்பந்தத்திலே பரவசமா தானே இருப்பான் எந்த புருஷனா, எந்த புருஷனா கர்ப்பாதான சமயத்துல. அப்ப வேதமா சொல்லுவா? ரிஷிகள் தான் இருந்தபடி எழுதி வச்சா. எல்லா பிராமணாலும் அப்படி இருப்பான்னு நினைச்சேன். தான் இருந்தபடி எழுதி வச்சா. கர்ப்பாதானம் முதல் முதல் கர்ப்பாதானம் பண்ணும் பொழுது வேதம். அப்புறம் அந்த குழந்தை பிறந்தா பிறந்ததும் ஜாத கர்மம். வேதத்தினாலேயே இருக்கு சம்ஸ்காரங்கள். அப்புறம் நாமகரணம், அன்னப்பிராசனம், கர்ணவேதனங்கள்லாம் போதாயன சூக்தத்துல நிறைய உண்டு. உபநிஷ்கிராமணம் பக்கத்துல எடுத்துட்டு போகிறதுக்கு அதுக்கும் வேதம். காது குத்துறதுங்கிறதுக்கு முதற்கொண்டு வேதம். சவுளத்துக்கு வேதம் பிரசித்தம். அப்புறம் உபநயனம் வேதம், அப்புறம் படிக்கிறதும் வேதம், அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கணும்னாலும் வேதம், அப்புறம் மட்டும் இல்ல நிஷேக முகூர்த்தம்னாலும் வேதம், அப்புறம் நித்தியம் வேதமா உபாசனாதிகள். நித்தியம் தானும் சுவாத்தியாயம் பண்ணி கொண்டு பிறருக்கு பிரவச்சனமும் பண்ணி கொண்டே ஜீவனம். கடைசியில வயசாயிடுத்து காலமாயிட்டார். அப்போ கல்யாணத்தன்னைக்கு ஒரு அக்னி மூற்றா இல்லையா உபாசனம்னு. கல்யாணத்தன்னைக்கு மூட்டுறதே கடைசியில இந்த சரீரத்துல போடுறதுக்காக. சதியும் பதியுமா சேர்ந்து மூற்றா உபாசனம். நித்திய உபாசனம் பண்ணிட்டு வந்து கடைசியில இவ போயிட்டாள்னு சொன்னா அந்த உபாசனாக்னியே தான் எடுத்துட்டு போறா. எடுத்துட்டு போய் அக்னியை உபாசிச்சு அவ மேல அந்த அக்னியை போடுறா. இப்படி பிறக்கும் பொழுதே வேதத்தோட பிறந்து வேதத்தோட வளர்ந்து வேதமே அத்தியனம் பண்ணி வேதானுஷ்டானமே பண்ணி வேதத்தையே சொல்லி கொடுத்து கடைசியில வேதோக்தமான சம்ஸ்காரமே பெறுகின்ற இந்த ஜென்மாவை வீணாக்கிக்கலாமா? நமக்கு தானே அந்த அதிகாரம் கொடுத்திருக்கிறார். வேதம் ஓதுவது வேதியர்க்கு அழகுன்னு தமிழ்நாட்டு மூதாட்டி ஔவ சொன்னார். ஔவ பாட்டி தான் தமிழ் பாட்டுக்கு பெரிய பாட்டி. வேதம் ஓதுவது வேதியர்க்கு அழகு. ஏகதேசமாவது அத்தியனம் பண்ணணும். ஒரு சந்தியாவந்தன மந்திரம், ருத்ரம், புருஷ சூக்தம் இதுவாவது சாயங்கால வேளையில யார்கிட்டயாவது போய் சொல்லிக்கணும். இல்லாத போனா பிராமணத்துவம் வேண்டாம். என்னத்துக்கு பிராமணன்னு சொல்லணும்? சந்தியாவந்தனம் கூட பண்ணாதவனே பிராமணன் பிராமணன் என்னத்துக்கு சொல்லணும்?
சந்தியாவந்தனஹீனஸ்ய பிராமணத்வம் வினஷ்யதி தீபாந்தரகதஸ்யாபி மிளேச்சாச்சார பரஸ்ய ச சமயாச்சாரஹீனஸ்யே பிராமணத்வம் வினஷ்யதி. தீபாந்தரத்துல போய் நான் அதிருத்ரம் பண்றேன், கணபாட்டம் பண்றேன், சோமயாகம் பண்றேன்னு சொல்ல முடியாது. மத்தியானமே சொன்னேன், அதிவர்ணாசிரமியா ஆகாம நீ தீபாந்தரம் போக முடியாது. தீபாந்தரம் போயிட்டாலேயே நீ அதிவர்ணாசிரமியா ஆயிட்டேன் ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்க. யாராவது பெரியவாள் இதுக்கு மறுப்பு இருந்து சொல்லிவிட்டானா சந்தோஷம். அப்படி இல்லை அங்க போய் பண்ணலாம்னு யாராவது பெரியவா சொல்லிட்டான்னா சந்தோஷம். தீபாந்தரகதனா ஆயிட்டானால் அவன் மிலேச்சந்தான், வர்ணாசிரம தர்மங்களை மீறிவிட்டான், அவன் மிலேச்சாச்சாரத்தை கைப்பற்றி விட்டான். சாதனம் இந்த நாட்டுல இருக்கும்பொழுதே கையில கட்டின்னு கையில கட்டின்னு போறது என்னென்னவோ துராச்சாரம், அது நாகரிகம். மறந்தும் எங்க வேஷம் போட மாட்டார், யாரா தான் இருக்கட்டும். அது ஒரு பெருமை தான் எங்களுக்கு. என் இப்படி வச்சுக்கிறா, அப்படி வச்சுக்கிறா, அதை பண்றா, இதை பண்றா, இதுவும் பண்ணிப்போம்னு தோணக்கூடாதா? இதுவும் பண்ணிப்போம்னு தோணக்கூடாதா? இதை மட்டிலும் விலைக்கு வேற எந்த வேஷமானாலும் போடுவா. அவளை பிராமணன் சொல்லணுமா? சமயாச்சாரஹீனஸ்ய பிராமணத்துவம் வினஷ்யதி சிகோபவீதஹீனஸ்யே பாஷண்ட மதவர்த்தினா அர்த்தகா. இதுல எல்லாம் சொல்றதுலயே ரொம்ப நாளா நான் விலகிவிட்டேன். பாலியத்துல எல்லாம் இப்பதான் முரட்டுத்தனமா பேசுவேன். அப்புறம் என்னாச்சு, இப்படி பார்த்தேன் நான் கிருஷ்ணாராமான்னு சொல்லுங்கடா போங்கடா என்று சொல்லிட்டு இந்த 67 வயசுக்கு மறுபடியும் இப்படி சொல்றேன். சிகோபவீதஹீனஸ்யே பாஷண்ட மதவர்த்தினா அர்த்தகாமஸ்ய சததம் பிராமணத்துவம் வினஷ்யதி. அதனால அவளை பூஜிக்க கூடாது, அவளை நமஸ்காரம் பண்ணக்கூடாது. வயசுல பெரியவங்கிட்டுதான் நமஸ்காரம் பண்ணா மாட்டுக்கு பண்ண, கழ மாடு வருது நமஸ்காரம் பண்ண, ஒரே கழ மாடு வயசுல பெரியவாவா பண்ண. நதே விப்ராஹ நதே பூஜ்யாக நதே வேதாதிகாரிணா ஏது லௌகாயதிகாக நாஸ்திகா பிரம்மபந்தவஹ. பிராமணன் பேரை சொல்லிட்டு அலையறாவா, அவர்களுக்கு வந்து பிராமணத்துவம் போயிடுத்த. பேரளவுல பிராமணால தன் ஒரு தானே தன்மானம் கொண்டு தன்னை மதிச்செண்டு தானே போயிடுது. ராமாவதாரத்துல பெருமாள் பரதனை பார்த்து சொல்றார் பெருமாள், பரதா ராஜ்ய பரிபாலங்கள்லாம் பண்றையா, உன்னேன்னு ஞாபகம் வச்சுக்கோ, நதாதே லௌகாயதிகான் பிராமணான் அபிசேவசே. லௌகிக பிராமணாலே நமஸ்காரம் பண்ணாதே. ஏன் அனர்த்த குசலாஹியேதே, கெடுத்து விடுவாவா, உலகத்தையும் கெடுத்துடுவா, சமுதாயத்தையும் கெடுத்துடுவா, பண்ணாதேங்கிறார் ராமர், ஜாக்கிரதைப்படுத்துறார். அப்போனா பிராமணா எப்படி இருக்கணும்னா இருக்கிறா, 10 பேர் இருக்கா, இன்னைக்கு போறோம், ஒருத்தர் இருந்தா கூட போறோம். ஏது லோகாயதிகா நாஸ்திகா பிரம்ம பந்தவஹ மந்திர யாரு சத் பிராமணாள் சம்ஸ்கார சம்பன்னாக தேவபாஷா விசக்ஷணாக சந்தியோபாசன சம்யுக்தாக பிரம்மச்சரிய விரதே ஸ்திதாக ஜிதகாமாக ஜிதக்ரோதாக ஜிதவாச்சா ஜிதேந்திரியா சிகோபவீதயுக்தாश्च புண்ணியதேச நிவாசினः சௌதஸ்மார்த்த சதாச்சார நிரதாः பிரியவாதினः லோகக்ஷேமபராः நித்யம் பிராமணாஹி தபோதனாः. நிஜம் இருக்கிறார்கள். மந்திரோக்தமான சம்ஸ்காரங்களை அந்தந்த காலத்துல பெற்றவர்களாக, தேவபாஷையான சம்ஸ்கிருத பாஷையிலே விசட்சணர்களாக, சந்தியோபாசனத்தை விடாதவர்களாக, கிரகஸ்தாளாக இருந்தும் பிரம்மச்சரியத்தை அனுஷ்டிச்சென்றிருக்கிறவர்களாக, ஜிதகாமர்களாக, ஜிதக்ரோதர்களாக, அனாவசிய வார்த்தை பேசாதபடி மௌனத்தோட தேவையான வார்த்தையை எண்ணி பேசுறவர்களாக, ஜிதேந்திரியர்களாக, சிகா உபவீதாதிகளோடு கூட ஸ்ரீரங்கம் போன்ற புண்ணிய கஷேத்திரங்கள்ல வாசம் பண்றவர்களாக, சௌதஸ்மார்த்த கர்மானுஷ்டானங்களை செய்கிறவர்களாக, இதனால அகம்பாவம் இல்லாதபடி எல்லாரிடத்திலையும் பிரியம்மா பேசுறவர்களாக, தயை உடையவர்களாக, லோகம் க்ஷேமமா இருக்கணுமே என்று கவலைப்படுறவர்களாக, தபோதனர்களாக பிராமணர்கள் இருக்கிறார்கள். இருந்தார்கள் இல்லை, இன்னைக்கே இருக்கிறார். கண்ணில் தென்படுறா. அப்பேற்பட்ட சாதுக்களை பார்த்தா இவாதான் பிரத்யட்ச தெய்வம், இவாதான் பிரத்யட்ச தெய்வம். இன்னைக்கு ஏதோ அண்ணன் மழை போயிட்டா மழை பெய்யாத போகட்டும், நல்லா கிடைக்கிறது இல்லையா சாப்பாடு? இந்த வருஷம் மழை இல்லை மழை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தா நல்லா சாப்பிட்றா. மழை இல்லாதபடியும் சாப்பிட முடியுங்கிறது இவ 4 பேர் நடமாடுறதுனாலதான். யாரு வேணாலும் கேள்வி பண்ணிட்டா எனக்கு கவலை இல்லை. தைரேவ ரக்ஷதே வேதா வேதஸ்தானபி ரக்ஷதி தானேவ வைதிகான் நூனம் ஆசிரித்ய அந்யோபி ரக்ஷதி. அவர்கள் வேதத்தை ரட்சிக்கிறார்கள், வேதம் அவளை ரட்சிக்கிறது, வேதமும் அவளுமா சேர்ந்து லோகத்தை ரட்சிக்கிறார். எப்படி ரட்சிக்கிறார்கள்? அவ இருந்தாலே பொறுமை. ரட்சிக்கிறது பகவான் தான், சிக்ஷிக்கிறதும் பகவான் தான். யாராவது ஒருத்தர் ஒரு சாது இருந்தாலேயே லோகம் பூராக ரட்சிக்கப்படும் என்று பகவான் பாகவதத்திலேயே சொல்றான். அதனால வேதவியாச பகவான் அவதாரம் பண்ணி வேத மார்க்கத்தை ரட்சிச்சார் அப்படிங்கிறது இவ்வளவு விஷயம் சொல்ல வேண்டியிருக்கு. யாரையும் திட்டல, வருத்தப்படாதீங்க, சத்தியத்தை சொல்ல வேண்டியிருக்கு. இதுக்காவது கொஞ்சம் ஒரு ஆச்சாரத்தை கடைபிடிக்கலாமே. அப்புறம் கதைக்கு வருவோம்.